என்னம்மா இந்த வாரம் காய்கறி கடையா?
கடை ஆமாம், ஒரு வாரத்துக்கு ஒன்று வாங்கிடணும்ல.
ஆமாம்.
வாரத்துக்கு ஒரு தடவை போனோன்னா கூட கரெக்டாக இருக்குது எனக்கு. ஒரு வா ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே எல்லாமே பண்ணி முடிச்சிடுவேன். எல்லாம் வாங்கியிருக்கிறேன். இதோ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
க கவர்லேருந்து வைக்க தான் இடம் இல்லை, கீழே வைக்கக்கூடாதுல்ல.
சரி, நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
லைக் போடுங்க, லைக் போட்டுருங்க, மறக்க மாட்டீங்கல்ல?
அம்மா கேட்குற மாதிரி மறக்க மாட்டாங்க.
ஓகே,
சரி, என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
பார்க்குறீங்களா? வாங்க வாங்க பார்க்கலாம்.
ஆக்சுவலாக காலையிலே வாங்கிட்டாங்க. என்னால் தான் எந்திரிச்சு வீடியோ எடுக்க முடியாமல் நம்ம நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ தான் எடுக்கிறேன்.
இது பிஞ்சாக இருக்குது இஞ்சிலாம். இதான் இப்படி தான் இஞ்சி வருது. இதோ முத்தலாக இருந்தால் தான் இன்னும் நல்லா ஆண்டு வரும், நிறையா டேஸ்ட் இருக்கும்.
ஏன் பிஞ்சாக இருக்கக்கூடாதா?
இது கொஞ்சம் பிஞ்சு இல்லை, இஞ்சி டேஸ்ட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்.
ம்
அதனால சரி, என்ன இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும். பூண்டு கிடைக்கல எனக்கு இன்னைக்கு.
ம்
நான் போனேன் அந்த கடைக்கு இன்னைக்கு. நாளைக்கு போய் திரும்ப வாங்கணும். பூண்டு மட்டும் போய் வாங்கிட்டு வரணும். நான் வாங்கிட்டு வரேன்.
இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் என்ன வாங்குனீங்க?
ஃப்ரூட்ஸு பப்பாயா வாங்கியிருக்கேன், சாத்துக்குடி, ஸ்வீட் லைம், இது அமெரிக்கன் என்ன ஆஸ்திரேலியன் சாத்துக்குடி, ஆரஞ்சு, அது ஜூஸ் போடணும்.
ம் ஆஸ்திரேலியன் ஆரஞ்சு இது.
இதுவும் ஜூஸ் தான் போடணும்.
இந்த கமலாப்பழம் அதெல்லாம் விற்கிறது இல்லையா?
வருது வருது, இப்போ இப்போ தான் வந்துட்டு இருக்கு எல்லாம். நம்ம அதிகமாக வாங்கக்கூடாதுன்னு தான்.
ஆ, அதெல்லாம் பார்த்தா வாங்குங்க.
உங்களுக்கு தான் நீ அப்படியே
ஆமாம், நான் வந்து பயப்படாமல் சாப்பிட்ற ஒரே பழம் இந்த பப்பாயா மட்டும்தான். அது மட்டும் தான் கோல்ட் ஆகாது,
கோல்ட் ஆகாது. மீதி எதை சாப்பிட்டாலும் தும்மல் வந்துடும், அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டிரும் கொஞ்ச நேரத்தில்.
தலை வலிக்கும், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக வலிக்கும்.
அப்
எதுக்கு நமக்கு வம்பு? ஆ
எக்ஸ்ட்ரா தலைவலி. அப்படியே கீரை வாங்கி உருவி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையில் எல்லாத்தையும் உருவிட்டேன்.
ம்
உருவி கட்டி வச்சுருந்தேன். நீ எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம அதை வேலையை கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சிடலான்ட்டு தான் அம்மா வந்து முருங்கைக்கீரை இது வந்து கொட்டி போயிடும் நம்ம அப்படியே வச்சோம்னா.
ம்
அதனால உருவி எடுத்து வச்சுட்டேன். நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
முருங்கைக்கீரை நான் ஒரு நாளைக்கு பொரியல் சூப்பு போட்டு குடிக்கலாம்.
பொரியல், சூப்பு ஏதோ ஒன்று.
அதனால் அது வச்சு செய்யலாம். இது முருங்கைக்கீரையெல்லாம் கூட புதினா வாங்கிட்டேன்.
ம்
முருங்கை இது முருங்கைக்காய், அப்புறம் கேரட்டு.
முருங்கைக்காயெல்லாம் காசு கொடுத்து வாங்குகிறோம். எங்கள் வீட்டிலலாம் அப்போ மரம் இருந்தப்போ அவ்வளோ காய் காய்க்கும். எங்கள் தாத்தா எங்கள் அப்பா அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்து விடுவாங்க.
தாத்தா
நாங்கள் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு கொடுத்து விடுவாங்க.
வாங்க வாங்கன்னு. ஆ லெமன் இருபது ரூபாப்பா. ஒரு லெமன் அஞ்சு ரூபா.
ம்
இந்த ஒரு லெமன் என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும்.
ம்
வெங்காயம் விலை குறைஞ்சிருக்கு. வெங்காயம் வந்து மறந்து போச்சு.
என்னப்பா இவ்வளோ நேரம் யோசிக்கிறாங்க?
நாற்பது ரூபா. தக்காளி முப்பது ரூபா சொன்னாங்க கிலோ.
ம்
தக்காளி முப்பது ரூபா, வெங்காயம் நாற்பது ரூபா கிலோ.
ம் வேற என்னென்ன காய் இருக்கு?
நாப் அவ்வளோ.
கருணைக்கிழங்கு
இது கருணக்கிழங்கு கால் கிலோ தான் வாங்கினேன். போதும், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம்.
போதும். ம் கேரட்டு, அந்த பக்கம் பிரிஞ்சால்,
வெள் வெள்ளரிக்காய் அம்மா சாலட்லாம் இருக்குது. இன்னும் உள்ளே இருக்குது பிரிஞ்சால் உள்ளே இருக்குது நிறையா.
ம் புதினா, கியூக்கம்பர், கோவக்காய்.
எடுக்கலை, எடுக்க. அப்புறம் சின்ன
கோவக்காய் கூட அப்படியே வெள்ளரிக்காய் மாதிரியே சும்மாவே சாப்பிட்லாம்.
ஆமாம், இது கொத்தவ இதோ கொத்தவரங்காய் வேறு வாங்கியிருக்கேன்.
சால்வி கூட சாப்பிடுவான். ம்.
கொத்தவரங்காய் பொரியல் பண்ணலாம். ஆனால் கேஸ் ட்ரபிள் தான், இது உடம்புக்கு நல்லதில்ல, சுகர் இருக்கிறவங்க அதுவும் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம், ம்.
அதனால சரி பரவாயில்ல, நல்லா பூண்டை கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி செய்ங்க.
ஆமாம், இந்த சின்ன வெங்காயம் அதுவும் ரொம்ப முக்கியம் இல்லை. சாம்பார் சாம்பார் சாம்பார்
வாரத்துல ஒரு நாள் தானே சாம்பார் செய்றோம்.
சாம்பார் வெங்காயம் இது அப்படியே ஒரு கவர் வச்சுட்டு நம்ம கவரில் ரெடி பண்ணி போட்டுடலாம்.
அதனால சாம்பாருக்கும் வெங்காயம் வேணும். ம்.
கையோடு எடுத்து அதெல்லாம் ஒரு ஒரு கவர்லையாக போட்டோன்னு வை, எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். சரி, ஓகே.
அது மாதிரி அம்மா மீதி நேரத்துலலாம் நல்லா உட்காந்துட்டு டிவியை ஃபோனை பார்த்துக்கிட்டு, டிவி பார்க்கல, ரீசார்ஜ் பண்ணலை டிவியை பிள்ளைக்காக.
ரீசார்ஜ் பண்ணியே மூணு மாசம் ஆகுது.
நாங்கள் டிவிலாம் பார்க்கறதில்ல.
ரொம்ப ஃபுல்லா அதிலேயே உட்காந்துருவான்.
ஆ
நம்மள வந்து சீட் பண்ணிடுவான். ஏமாத்திடுவான் இந்த பையன்.
என்ன பண்ணுவான் தெரியுமா உன் பிள்ளை? மத்தியானத்தில் இந்த ஸ்கூலில் நீ தூங்குவல்ல, அவர் வருவார்.
ஆ. ஆமா. டிவிய போடுவாரு.
அம்மை அம்மை ஒரே ஒரு மணி ஒரு ஒன் ஒரு மணி நேரம் தான், ஒன் ஒன் ஹவர் பார்க்குறேன் நான் நான் அது வரைக்கும் பார்க்குறேன்னா கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருவார் சேரில். என்னை ஏமாற்றிட்டு நானும் பாவம் பார்த்துட்டு விட்டுருவேன். அப்புறம் தூக்கம் போயிடும், படிப்பு போயிடும். இதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ரீசார்ஜே பண்ணலை, டிவியை கட் பண்ணியாச்சு.
கட் பண்ட்டோம்.
ரீசார்ஜ்
ஆனா அவனும் அத கேட்டு அடம்லாம் பண்ணல. கேட்பான் எப்பயாவதுமா ரீசார்ஜ் பண்ணுங்கம்மா கேட்பான். சரி அதெல்லாம் வேணாப்பா. நாங்களும் பார்க்கலப்பா. உனக்காக நாங்களும் பார்க்கலல்ல.
ஆ நாங்களும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம்ல, எல்லாமே ஃபோனில் தான் இப்போ பார்த்துக்கிறது. அந்த ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஃபோனில் பார்க்குறோம்.
ஆமா. ம்.
இந்த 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 வீடியோ பார்த்தோம், என்னது இது, கல்கத்தா கல்கத்தா அந்த வீடியோ பார்த்து மனசெல்லாம் பதறுது.
ஐயோ! அந்த கொடுமைய பார்த்து பார்த்து வேதனையா இருக்கு.
எல்லா வீட்லேயும் பொண்ணுங்கள்லாம் கொஞ்சம் பஸ் பத்திரமா உஷாராக இருங்க, ரொம்ப அறிவோடு செயல்படுங்க. பொம்பளை பிள்ளைங்களை பையங்களும் அப்படிதான், எல்லாமே வேற வேற மாதிரி உலகத்துல நடக்குது, பயங்கரமா நடக்குது.
பொண்ணுங்கள மட்டும் பத்திரமா இருங்கன்னு சொல்றோம்னு நெனைக்கக்கூடாது. இல் ஆ.
அதெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்குது, கேட்கவே பயமா இருக்கு.
பொண்ணுங்களும் கேர்ஃபுல்லா இருக்கணும். பசங்களும் ஒழுங்கா இருக்கணும். எல்லாம் சொல்லிக் குடுத்து தான் வளர்த்துட்ருக்குறோம்.
பசங்களும் அமைதியா இருக்கணும்,
இருந்தாலும் நம்ம வந்து பத்திரமா இருக்கணும். டான்ஸ் கிளாஸ், மியூசிக் கிளாஸ்ன்னு அனுப்புறத விட, இந்த மாரி ஃபைட்டிங் கத்துக்கிறதுக்கு, சிலம்பம் கிளாஸு, அப்புறம் பாக்ஸிங் கிளாஸு இந்த மாரி கத்துக்க அனுப்பிச்சிரணும் பிள்ளைங்களெல்லாம்.
ரொம்ப உஷாரா. பொண்ணுங்க நினைச்சா அந்த அந்த
பயமா இருக்கு நெனச்சு பார்த்தாலே, ப்பா!
அந்த டாக்டர் பாவம்ல, எவ்வளோ அவங்க எவ்வளோ ஆசை ஆசையா படிச்சிருப்பாங்க, எவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, கொடூரமா இருக்குது.
ம். இன்னும் எவ்வளோ வேதனையோட இறந்திருக்காங்க.
அவனெல்லாம் வந்து ஈஸியா சொல்றாங்க அவனை. இப்பதான் கை வர புடிச்சு கூட்டு போறாங்க, கயிறை கட்டி இழுத்துட்டு போகணும் அவனெல்லாம் நாய் மாதிரி.
ம்.
எப்படி அப்படி கை கட்டி புடிச்சு கூட்டு போறாங்க?
அப்படியே பவ்யமா கூட்டு போறாங்க.
என்ன போலீஸு என்ன பண்றாங்களோ புரியலப்பா, ரொம்ப பயமா இருக்கு. யாரையுமே நம்புற மாதிரி இல்லை, போலீஸையும் நம்ப முடியல, மனுஷனுங்களே உலகமே வீணா போய் நிற்கிது.
எல்லாருமே வேஸ்ட்டு.
அந்த அவங்க எவ்வளோ ஆசையோடு அந்த உலகத்தில் அந்த படிப்பெல்லாம் படிச்சிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, என்னென்ன க மனசில் எவ்வளோ கற்பனை பண்ணியிருப்பாங்க, எல்லாம் போச்சு, எல்லாமே போச்சு. இப்படி கொடூரமாக கொண்டு வச்சிருக்கிறாங்களே, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுப்பா.
ம்.
நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்கள நீங்கள் நல்லா பத்திரமா எல்லாரும் பார்த்துக்கிறங்க. ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ நல்ல பிள்ளைங்களா வளர நல்ல ப்ரேயர் சொல்லி கொடுங்க, ப்ரே ஜபம் பண்ண சொல்லுங்கள், பக்தியாக இருக்க சொல்லுங்கள். அந்த பக்தி குறைய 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 எல்லாருக்கிட்டையுமே கெட்ட கெடுதல்கள் தான், சாத்தான் தான் வந்து உள்ள நுழையுது எல்லாருக்கிட்டையும்.
ம்.
ம் கடவுள் யாருமே எல்லாருக்கிட்டையும் இருக்க மாட்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அவ கடவுளை நம்பணும் நம்பணும்.
கடவுளை நம்புறவங்க வந்து மலை மலைகள்லாம் எப்படி உறுதியாக இருக்குது, அந்த மாதிரி நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த மாதிரி நிற்கும், நிலையாக நிற்கும். நல்லபடியாக வாழலாம், நல்ல வாழ்க்கை வாழலாம். நீடிய ஆயுளை தருவார், நல்ல உடல் சுகத்தை தருவார். அந்த மாதிரி நல்லா ப்ரேயர் பண்ண வைங்க எல்லா பிள்ளைங்களையும். சொல்லிக் கொடுங்க, பேரண்ட்ஸ் வந்து சொல்லிக் கொடுங்க, ரொம்ப பக்தியாக இருக்க சொல்லுங்கள். இப்போ இருக்கிற காலத்துக்கு வந்து வெளியில் போகும்போதும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு போக சொல்லுங்கள். அப்படியே வழியெல்லாம் கடவுளை நினச்சிக்கிறோங்க, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. ஏசப்பாவை மட்டும் நான் சொல்ல வரல, அவங்கவுங்க கடவுளை கூட நல்லா பக்தியாக நினச்சிக்கிட்டு ரோட்டில் போகும்போதும் வரும்போதும் என் கூடவே இருங்க, என் பக்கத்தில் இருங்க கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிற வேண்டிக்கிற சொல்லுங்க. சொல்லி கொடுக்காமலாம் பிள்ளைங்க நல்லாவே வராதுங்க. நீ சொல்லியே தரதில்ல. நிறையா பேர் அப்படிதான். எவ்வளோ பிள்ளைங்க ரவுடி பிள்ளைங்களா சுற்றுறாங்க பார்த்தீங்களா, பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு விட்டுறக்கூடாது, நம்ம உஷாராக இருக்கணும், நம்ம தான் உஷாராக இருக்கணும் கொஞ்சமாவது. இனிமே வர்றவங்கள சொல்கிறேன், சரியா?
ம்.
அதனால் இந்த மாதிரிலாம் கேட்கும் போதே பயமாக இருக்குது. பயப்படாத அளவுக்கு பிள்ளைங்களை தைரியமாக கொடுங்க. முதல்ல பக்தியாக இருக்க சொல்லுங்கள், அதுதான் ரொம்ப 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 முக்கியம். விட்டு கொடுக்கணும், யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது அப்படின்றதையும் சொல்லி கொடுங்க. இந்த மாதிரிலாம்
யார்கிட்டயும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வச்சுக்க கூடாது.
ஸ்கூலுக்கு போனால் கூட அமைதியாக.
புடிக்கலையா சைலன்ட்டா வந்துரணும்.
அப்புறம் ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் ரெண்டு பசங்க அந்த கா இதில் படிக்கிறவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க தான் வெளியே தான் வந்து அடிச்சுக்கிட்டானுங்களாம். ஒரு குத்து குத்துனானா வாங்கி விழுந்தானா செத்து போயிட்டான் அப்படின்றாங்க. எவ்வளோ ஈஸியாக சொல்கிறாங்க அந்த ஒரு உயிர். அப்போ அந்த பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும், இவ்வளோக்கும் அவங்க சொந்தக்காரவங்க வேறையா அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. இது என்ன கொடுமையாக இருக்குது. பிள்ளைங்க அடிச்சுக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கக்கூடாது. அதுங்க வீட்டுலேருந்து வெளியே போவையிலே நீ எல்லாருமே சொல்லிக் கொடுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி கொடுத்து அனுப்புனாதான் அவங்களுக்கு அந்த மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், நம்ம செய்யக்கூடாது. ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு சால்வி பஸ்ல இருந்து வரும்போது பஸ்ஸில் போகிறான் வரான், ரெண்டு பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சீட்டில் உட்காருதுங்களாம். அவனுக்கு அதுக்கு ஒரு டென்ஷன் ஆகுறான். நான் சொன்னேன், அதெல்லாம் ஆகக்கூடாதுப்பா, அவங்க எங்கே வேணாலும் உட்காரட்டும், உனக்கு எங்கே இடம் கிடைக்குதோ அவங்க நீ உட்காந்துட்டு வா, குழந்தையா இருக்கிற நீ அது மாதிரிலாம் கோவப்படக்கூடாது, அவங்கக்கிட்ட நம்ம பொறுமையாக சொல்லிக்கிறலாம், கண்டக்டர்கிட்ட சொல்லலாம், டிரைவர்கிட்ட சொல்லலாம். நான் சொல்லி வந்து உட்கார வச்சேன். கோபம் வருது, வரக்கூடாது அந்த அளவுக்கு.
ம்.
இந்த மாதிரி தான்
அவன் என்ன சொன்னான்னா, ஜானு கீழ தள்ளிருவேன்.
ஆ அவன் சொல்றான், நான் உன்னைய அப்படியே பிடிச்சி கீழே தள்ளிடுவேன் அப்படின்றானா.
இந்த மாரிலாம் பேசுதுங்க.
பேசிக்கிட்டு வராங்க.
அ பிள்ளைங்க பயமா இருக்கு.
ஆ எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, பிள்ளைங்களை வந்து எப்படி வளர்க்குறதுனே புரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம் நம்ம.
என்னத்த தான் பண்றது நம்ப?
அதனால் நல்லா பக்தியாக ப்ரேயர் பண்ணி அப்படி வளர்த்தோம்னா ஏதோ ஓரளவுக்கு பிள்ளைங்க நல்லபடியாக வருங்க. எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வச்சு எதை எதை என்னன்னைக்கு சமைக்கிறது நான் கணக்கு பண்ணி வச்சுருவேன்.
ம். ம். ஓகே.
எப்போனா எடுத்து எடுத்து சமைச்சிட வேண்டியதுதான்.
இந்த வாரத்துக்கு கரெக்ட்டா இருக்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சிடும். எடுத்து வச்சிடவா எல்லாத்தையும்?
ஓகே.
அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகேம்மா.
ம், பாய்.
பாய்.